வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களே, காலை வெளிச்சத்தில் தினமும் நலம் தரும் யோகா பாட்டி வைத்தியம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகளை தவிர்ப்போம். தினமும் ஒரு நலம் தரும் யோகா.
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நம்ம நலம் தரும் யோகால நலம் தரும் நாடி சுத்தியில் பிராணாயாமங்கள், எளிமையான பிராணாயாமங்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு அதம பிராணாயாமம் அப்படின்னு ஒன்று பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கை நமது மூச்சோட்டத்தை மையமாக வைத்து தான் நமது வாழ்க்கை நடைபெறுகின்றது. இப்போ மனம் சோர்வு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மூச்சிலையும் பிராணன்லையும் ஒரு சோர்வு ஏற்பட்டுரும். அப்போ மனம் உற்சாகமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல பிராணன் நல்லா எல்லா இடத்துக்கும் நன்றாக கிடைக்கணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கையே பிராணனை வைத்து மையமாக இருக்கின்றதுன்னா அந்த பிராணன் தான் நம்முடைய முதல் சொத்து, மறந்துடக்கூடாது. நமது பிராணனை எப்படி நாம் பாதுகாத்துக்கிடணும், அந்த பிராணனை எப்படி நம்ம உடம்புல தக்க வச்சுக்கணும், குறைந்த பிராணனை மீண்டும் எப்படி நாம் எடுத்துக்கொள்வது. ஸோ இதை நம்ம சரியான அளவில் நம்ம பயின்றுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும். இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி நமது நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய முதல் அடுக்கு, நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய முதல் பகுதி, அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை ஃபுல்லாக நீக்கிறோம். அப்போ நுரையீரல் இயக்கம் நன்றாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்முடைய உடலினுடைய மற்ற உறுப்புகள் அனைத்துமே நன்றாக இயங்கும். தைம சுரப்பி சிறப்பாக இயங்கும். அப்போ தைம சுரப்பி நன்றாக சுரக்கக்கூடிய நிலை வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ வயதானாலும் நமக்கு இதயம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நமது உடம்புல இரத்த அழுத்தம் சமமாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். யாராருக்கெல்லாம் இரத்த அழுத்தம் இருக்கின்றதோ, மனதிலே பல வகையான குழப்பங்கள் இருக்கின்றதோ, அவர்கள் அனைவரும் இன்றைக்கு நாம் பயிலக்கூடிய இந்த பயிற்சியை நிதானமாக பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த நிலையிலிருந்து விடுதலை கிடைக்கும். இதை தாண்டி தோள்பட்டை வலி, கைவலி, மூட்டு வலி உள்ளவர்களும் இந்த பயிற்சியை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எளிமையான பயிற்சி தான். நிச்சயமாக இந்த வலிகளிலிருந்து நமக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கின்றது. இதை தாண்டி இது உடல் ரீதியாக கிடைக்கக்கூடியது. இந்த பயிற்சியை நீங்கள் நன்றாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க, தினமுமே பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சினுடைய அளவு அதிகமாயிரும், வெளியே விடக்கூடிய மூச்சினுடைய அளவு குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம உடம்புல நல்ல ஒரு பிராண ஆற்றல் பெற்ற ஒரு மாமனிதனாக திகழ முடியும். இந்த பிராணன் ஆற்றல் நமக்கு உடம்புக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக வளமாக இருக்கும். யாராருக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கின்றதோ, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கின்றதோ, அடிக்கடி காய்ச்சல் வருகின்றதோ, அவர்கள் அனைவரும் இப்போ நம்ம பயிலக்கூடிய இந்த பயிற்சி முறையை நன்றாக கூர்ந்து கவனித்து பயிலுங்கள். நிச்சயமாக திடமான மனம், திடமான உடலை பெற்று வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ அதம பிராணாயாம பயிற்சி அதை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடிகள் தியானிக்கவும்.
இந்த பயிற்சியை செய்வதற்கு முன்பாக கை வந்து ஆதிமுத்திரை இந்த மாதிரி பெருவிரல் வச்சு மடிச்சுக்கோங்க. இது ஆதிமுத்திரை. இதில் கண்களை மூடி ஒரு 20 வினாடிகள் சாதாரண மூச்சில் இருங்க. இந்த ஆதிமுத்திரையினுடைய பலன்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உடம்புல உயிராற்றல் நன்றாக இயங்கும். இப்போ இந்த பயிற்சி செய்வதற்கு வஜ்ராசனத்தில் பண்ணால் நல்ல பலன் கிடைக்கும். ஆகையினால பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. நிதானமாக ஒவ்வொரு காலம் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி பக்கவாட்டில் இப்படி வச்சுக்கணும். கையை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. முதல்ல மூச்சை நல்லா நாசி வெளியே மெதுவாக மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. இப்போ மெதுவாக மூச்சை நல்லா உள்ளழுங்க. ஒரு 5 வினாடி மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விட்டு முட்ட உடனே ஒரு 2 வினாடி அந்த மூச்சோடத்தை அப்படியே வாட்ச் பண்ணுங்க. மீண்டும் நல்லா ஆழ்ந்த சுவாசம், நல்லா மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விட்ட உடனே ஒரு 2 வினாடி அப்படியே மூச்சை வாட்ச் பண்ணுங்க. மீண்டும் நல்லா மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு அடைக்கோங்க. இதேபோல் 10 முதல் 20 முறை ப்ராக்டிஸ் பண்ணணும். பாருங்கள், அமர்ந்திருக்கக்கூடிய ஆசன நிலை வஜ்ராசன நிலை. அப்போ ஆசனத்தினுடைய பலன் கிடைச்சிருச்சு. செய்யக்கூடிய பயிற்சி பிராணாயாமம், மூச்சு பயிற்சியினுடைய பலன் கிடைச்சிருச்சு. ஒரு முத்திரையில் இருக்கிறாங்க, முத்திரையினுடைய பலன் கிடைச்சிருச்சு. மனதை முழுமையாக மூச்சில் கவனம் செலுத்துகிறாங்க, தியானமும் பண்ணிட்டோம். அப்போ 5 நிமிடத்துக்குள்ளே ஆசனம், முத்திரை, பிராணாயாமம், தியானம் எல்லாமே பண்ணியாச்சு. அனைத்து பலன்களும் நமக்கு கிடைத்து விட்டன. இந்த பயிற்சி செய்கின்ற பொழுது கைவலி நீங்கும், தோள்பட்டை வலி நீங்கும், உடலில் வாயு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். நுரையீரலுடைய முதல் பகுதி நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். திடமான மனம் கிடைக்கும். ஒருமித்த சிந்தனை கிடைக்கும். நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். குறிப்பாக இது பள்ளி மாணவ செல்வங்களுக்கு இந்த பயிற்சியை கொடுங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். யாராருக்கெல்லாம் மன அழுத்தம் இருக்கின்றதோ, மன அமைதி இல்லாமல் இருக்கின்றீர்களோ, இரத்த அழுத்தம் இருக்கின்றதோ, அவர்கள் அனைவரும் இந்த பயிற்சி எளிமையான பயிற்சி, தொடர்ந்து பயின்று வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அருமையான ஒரு பிராணாயாமம், அதனுடைய பலன்களோடு உங்களை நாளை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.